வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கவாய் இருக்காருல்ல, அவர் மேல காலணி வீச முயற்சி நடந்திருக்கு. ஒரு லாயரு சுப்ரீம் கோர்ட் கேம்பஸ்லயே தான் அணிந்திருந்த ஷூவை கலட்டி வீச வந்திருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சனாதன வெறியர்களின் கூட்டம் தலைவிரித்தாடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது மாதிரி இண்டி கூட்டணி கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ யார் அந்த நபர், எதுக்காக நான் காலனியை எடுத்து வீச வந்தேன் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. விஜயகாந்த் சொல்ற மாதிரி ஒரு பக்கத்தை தானே காட்டினீங்க, இன்னொரு பக்கத்தை காட்டினா தெரிஞ்சிடாது அப்படின்னு விஜயகாந்த் சொல்லுவாரு. அது மாதிரி ரெண்டு தரப்புக்கிட்டையும் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா வந்து பார்க்கலாம். சமீபத்தில் ஒரு கேஸ் வந்துச்சுங்க சுப்ரீம் கோர்ட்ல. மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கஜுராகோ கோவில் வளாகத்துல 7 அடி இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் சிலை. ஒருத்தர் என்ன பண்றாருன்னா சுப்ரீம் கோர்ட்ல மனு தாக்கல் பண்றாரு. அந்த விஷ்ணு பகவான் சிலை வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, அந்த சேதத்தெல்லாம் சரி பண்ணி ஒரு புது விஷ்ணு பகவான் சிலையை வந்து உருவாக்கி அதுல பிரதிஷ்டை பண்ண சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேஸ் வந்து போட்டிருக்காரு. நீதி அரசர்கள் அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளல. அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தா டிபேட் வந்திருக்காது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி கவாய் என்ன கமெண்ட் பண்றாருன்னா, கடவுள்கிட்டே போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க, இது முழுக்க முழுக்க விளம்பர நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, கடவுள்கிட்டே போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க, நீங்க விஷ்ணு பக்தர் தானே, நீங்க தியானம் செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு கமெண்ட் பண்ணாரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துனுச்சு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வழக்கை விசாரிக்க பிடிக்கல அப்படின்னா வேற பெஞ்சுக்கு நீங்க மாத்தலாம், இல்ல சுப்ரீம் கோர்ட்டே இந்த கேஸை எடுத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். அதை விட்டுட்டு எதுக்காக கமெண்ட் பாஸ் பண்றீங்க, கடவுள்கிட்டே போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவுகள் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ அந்த காலனியை எடுத்து வீச வந்தாருல நபர், அவர் பேரு ராகேஷ் கிஷோர். அவர் லாயர், சுப்ரீம் கோர்ட் லாயர் தான் அவர். அவர் இந்த இன்சிடென்ட்டுக்காக தான் நான் வந்து காலனியை எடுத்து வீச வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அவருடைய விளக்கத்தை நம்ம வந்து கவனிக்கலாம். என்ன சொல்றாருன்னா, பொதுநல வழக்கு ஒன்றில் சிலையை வணங்கி தலையை மீட்டெடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கேலி செய்தார். நுப்பூர் சர்மா கேஸ் நீதிமன்றத்தில் வந்தபோது, நுப்பூர் சர்மா கேஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நுப்பூர் சர்மாவுக்கு எதிராக வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் நடந்துச்சு. அந்த கேஸ்ல நுபூர் சர்மாவை நீதி அரசர்கள் விமர்சனம் பண்ணாங்க. சிச்சுவேஷனை நுபூர் சர்மா கெடுத்துட்டாங்க, சமூகத்தில் ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கிட்டாங்க நுபுர் சர்மா அப்படின்னு நீதிமன்றம் நுபுர் சர்மாவை கண்டித்தது. ஆனால் சனாதன தர்மம் தொடர்பான ஒரு வழக்கு வந்தபோது மனுதாரருக்கு நிவாரணம் வழங்காவிட்டாலும் பரவாயில்ல, கேலி செய்யக்கூடாது. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கேலி செய்தார், அதனால அவருடைய செயலுக்கு இது என்னுடைய எதிர்வினை அப்படின்னு ராகேஷ் கிஷோர் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இதனால எனக்கு என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், என்னைய ஜெயிலில் கூட தூக்கி போடலாம், எல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து பண்ணேன். நான் பண்ண செயலுக்கு நான் வருத்தப்படவில்லை, நான் எதுக்கும் பயப்படவும் இல்லை அப்படின்னு ராகேஷ் கிஷோர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்க தெரியுமா? ராகேஷ் கிஷோர் வழக்கறிஞராக தொடர தடை விதிச்சிருக்காங்க. இனி அவர் வழக்கறிஞராக எந்த கேஸுக்கும் ஆஜராக முடியாது அப்படின்னு இப்ப உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தற்காலிக தடை ராகேஷ் கிஷோருக்கு. இதற்கு ராகேஷ் கிஷோர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதை பத்தி நான் கவலைப்படலை, என்ன பேன் பண்ணிட்டீங்களா பண்ணிக்கோங்க, ஆனா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா செய்தது தவறு, அதை நான் சுட்டி காட்டணும் அப்படின்னு நான் விரும்பினேன், சுட்டி காட்டிட்டேன். இனி சனாதன தர்மத்துக்கு எதிராக ஒருதலை பட்சமாக இது மாதிரி நீதியரசர்கள் கருத்து தெரிவிக்க பயப்படுவாங்களே, கொஞ்சம் தயங்குவாங்களே, அதுதான் என்னுடைய வெற்றி அப்படின்னு ராகேஷ் கிஷோர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இப்போ இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ராகேஷ் கிஷோருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதன வெறியர்களின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இன்சிடென்ட்டுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆக மொத்தம் இந்தி கூட்டணி தலைவர்கள் எல்லாமே ரொம்ப ஆவேசமாக கொந்தளிக்கிறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த சேதமடைந்த சிலையை சீரமைக்க கோரி நடந்த கேஸ்ல கடவுள்கிட்டே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா? எந்த இந்தி கூட்டணி தலைவர்களும் எதிர்ப்பே தெரிவிக்கலையே, என்ன காரணம் அப்படின்னு பாஜகவினர் இந்தி கூட்டணிக்கு பதில் கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து இன்னொன்னு, ராகேஷ் கிஷோர் கிட்ட ANI செய்தி நிறுவனம் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில ராகேஷ் கிஷோர் என்ன தெரியுமா சொல்றாரு? Chief justice of India Dalit, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியல் சமூகத்திற்கு எதிரான தாக்குதல் இது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த விஷயத்துல கேஸ்டை கொண்டு வரீங்க? என்னுடைய ஆக்ஷனுக்கும் கேஸ்டுக்கும் சம்பந்தமே இல்லை, சனாதன தர்மத்தை கேலி பண்ற மாதிரி பேசினதுனால தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகேஷ் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை எப்படி தலித்துன்னு இப்போ வரைக்கும் சொல்றீங்க? அவரு ஹிந்து மதத்துல தான் முன்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு, பிறகு ஹிந்து மதத்திலிருந்து வெளியேறி புத்த மதத்தை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாரு, புத்த மதத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. அப்போ ஹிந்து மதத்திலிருந்து வெளியேறிய பிறகும் தலித்துன்னு சொல்றது எதனால? நீங்க தான் மதத்திலிருந்தே வெளியேறிட்டீங்களே, அப்ப ஹிந்து மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவான தலித் அப்படிங்கிற பேரை மட்டும் எதுக்காக வச்சு இப்ப அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்றீங்க அப்படின்னு கிஷோர் rakesh kishore வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியை இப்ப பாஜகவினர் வைரலா ஷேர் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க இந்த இன்சிடென்ட். இந்த இன்சிடென்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.